வணக்கம், GALAXY EXPORTS ZONE, உங்கள் கிருஷ்ணன். EXPORT BUSINESS பொறுத்தவரை நாங்கள் பல ப்ராடக்ட்ஸ் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்ஸ் எங்களுடைய யூடியூப் சேனலில் 1 மினிட் வீடியோ அல்லது டீட்டெயில்டு வீடியோ ரெண்டு விஷயங்களும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் மேக்ஸிமம் அதில் கிடைக்கும். அதில் உங்களுக்கு இல்லாத விஷயங்கள் எங்ககிட்ட கால் பண்ணி கேட்கலாம். நிறையா ப்ராடக்ட் சம்மந்தமாக கொடுத்துருக்கனால பல பேர் அந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க எங்களுக்கு நிறையா பேர் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி அவங்களுடைய டவுட்ஸு, ஏற்றுமதிக்கு ரிலேட்டடான அவங்களுடைய சந்தேகங்களை எங்ககிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிறாங்க. பல பேர் வந்து அதற்கான பர்ஃபெக்ட் ட்ரைனிங் எடுக்கணும்னு நினச்சாங்கன்னா நேரடியாகவே வந்து எங்ககிட்ட வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஷிப்மெண்ட் வரைக்கும் உள்ள License ப்ராசஸ், எதில் பதிவு பண்ணணும், என்ன சர்டிஃபிகேட்ஸ் எடுக்கணும், ஆர்டர் எப்படி இருக்கணும், அப்புறம் இப்படி ஃபுல் கன்சல்டிங் அவங்களுக்கு நாங்கள் கொடுத்து அவங்கள பண்ண வைக்கிறோம். ஸோ உங்களுக்கு இது சம்மந்தமான விஷயங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா எங்களுடைய யூடியூப் சேனலை போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் தேவையான விஷயங்கள் நிறையா கிடைக்கலாம். மேலும் சந்தேகங்கள் இருந்தால் எங்களுக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா மசாலா ப்ராடக்ட்ஸ். மசாலா ப்ராடக்ட்ஸ் எக்ஸ்போர்ட்டை பற்றி விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மசாலா ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் எங்கெங்கே தயார் பண்ணுறாங்க, அது எந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸு, அதை அனுப்பணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை நம்ம அதில் கவனம் செலுத்தணும், எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்பலாம், அதற்கான வாய்ப்புகளை நம்ம பெற முடியும், ஏற்றுமதிக்கான ஆர்டர்கள் எந்தெந்த நாடுகள்ல இருந்து நம்ம பெற முடியும், அதை அனுப்புறதுக்கான லீகல் சர்டிபிகேட்ஸ் என்னென்ன எடுக்கணும், குவாலிட்டி எப்படி செக் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம இப்போ வரக்கூடிய வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இந்த மசாலா எக்ஸ்போர்ட்டை பொறுத்தளவில் மசாலா அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அது வந்து மதிப்பு கூட்டப்பட்ட ஒரு பொருள். மசாலா ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ரா மெட்டீரியல் கிடையாது, அது பல பொருட்களின் கலவை, பல நறுமண ஸ்பைசஸ் ப்ராடக்ட்ஸோட கலவை. சீரகம் இருக்கட்டும், வெந்தயம் இருக்கட்டும், வத்தல் இருக்கட்டும், ஸோ இது எல்லாம் கலந்தது தான் மசாலா ப்ராடக்ட்ஸ், மசாலா அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த மசாலாலேயே பல இன்கிரீடியன்ஸை மாற்றி மாற்றி பல வகையான மசாலா ப்ராடக்ட்ஸ் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, சாம்பார் மசாலா, ஸோ ஒவ்வொன்றும் நிறைய நம்ம பேர் வச்சு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதற்கான குவாலிட்டியோட நம்ம நாட்டிலிருந்து பல நாடுகள் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய கம்பெனிஸ் நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஸோ மசாலா பொறுத்தளவில் நீங்கள் எங்கே அதை நம்ம தமிழ்நாடை பொறுத்தளவில் எங்கெங்கே அதை தயார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் தயார் பண்ணக்கூடிய மாவட்டங்கள் மதுரை, சேலம், கரூர், ஈரோடு, நாமக்கல், திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டம், திருச்சி, இந்த மாவட்டங்கள் அதிகமாக இதை தயார் பண்றாங்க. அதிகமாக மசாலா கம்பெனிஸ் அதிகமாக இருக்கு.
நீங்க ஒரு மசாலா கம்பெனியை ஆரம்பிக்க நினைச்சாலும் சரி, இல்லை மசாலா ப்ராடக்ட்ஸை வாங்கி விற்கணும் அப்படின்னு நினைச்சா இந்த மாதிரி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளரை நீங்க கேட்டு அவங்க கிட்ட இருந்த ப்ராடக்டை ப்ரொக்யூர் பண்ணி நீங்க அனுப்ப முடியும். அதுக்கு என்னென்ன செய்யணுங்கிற விஷயங்களை நான் இப்போ சொல்ல போறேன், பேச போறேன். ஸோ இந்த மசாலா ப்ராடக்ட்ஸை நீங்க அனுப்பணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு முதல்ல நீங்க வந்து தரமான மசாலா தயாரிக்கக்கூடிய கம்பெனிஸை பார்க்கணும். தரமான மசாலா தயாரிக்கணும் அப்படின்னா அதுல சேர்க்கக்கூடிய அத்தனை ஸ்பைசஸ் ப்ராடக்ட்டும் தரமானதாக இருக்கணும். விரலி மஞ்சளா இருக்கட்டும், வத்தலா இருக்கட்டும், மற்றபடி சேர்க்கக்கூடிய வெந்தயம், சீரகம், இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸுமே தரமான பொருளாக இருந்தால் மட்டும்தான் தரமான மசாலா ப்ராடக்ட் கிடைக்கும். அதனுடைய சுவை நல்லா இருக்கும், அதனுடைய நறுமணம் நல்லா இருக்கும். பல நாடுகள்லேருந்து ரிப்பீட்டட் ஆர்டர்ஸ் உங்களுக்கு வரும். மறுபடியும் மறுபடியும் அந்த ப்ராடக்ட்ஸுக்கு ரிப்பீட்டட் ஆர்டர்ஸ் வரும். நம்ம எதுலையாவது நம்ம இதில் தவறு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கலக்கக்கூடிய பொருள் நம்ம கலந்துட்டோமே, மொத்தமாக தானே அரைக்க போகிறோம், மொத்தமாக தானே மிக்சிங் பண்ண போகிறோம், பவுடராக கொடுக்க போகிறோம், அதில் என்ன தெரிய போகுதுன்னு நினச்சிங்கன்னா அதில் பல விஷயங்கள் நடக்கும். அதில் பல தப்புக்கள் நடக்கும்போது அது லேப் சர்டிஃபிகேட்லேயோ இல்லை தரத்திலேயோ சுவையிலேயோ குறைவு உண்டாகும் போது உங்கள்கிட்ட கஸ்டமர்கிட்ட இருந்து ரிப்பீட்டட் ஆர்டர்ஸ் வராது. ஸோ அதனால அதில் குவாலிட்டியில் எந்த விதமான காம்ப்ரமைஸ் பண்ணாமல் சரியான முறையில் பண்ணோம் அப்படின்னா நமக்கான ஆர்டர்ஸ் பல நாடுகள்லேருந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏற்கனவே நீங்கள் அனுப்புனீங்கன்னா ரிப்பீட்டட் ஆர்டர்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். அது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியை அடுத்து அட்ராக்டிவான பேக்கிங். பேக்கிங் ரொம்ப முக்கியம். நம்ம பொருள் என்னதான் நம்ம குவாலிட்டியாக நம்ம தயார் பண்ணால் கூட அதை நம்ம அடைச்சி கொடுக்கக்கூடிய அப்பியரன்ஸ் இருந்தாதான் உங்க அந்த பேக் பண்ணி அந்த பேக்கிங்கை பார்த்த உடனே கஸ்டமர்ஸுக்கு, ஒரு இறக்குமதியாளருக்கு வாங்கணும்னு தோணும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு அட்ராக்டிவான பேக்கேஜிங். அடுத்து ப்ரைஸிங், விலை வந்து ரொம்ப கவனமாக வைக்கணும். ஒரு காம்படிட்டிவ் ரேட், அதாவது நம்ம வந்து நம்ம பல பேரோட நம்ம போட்டி போடுறதுனால தமிழ்நாட்டிலே உங்களை மாதிரி பல கம்பெனிகள் வந்து EXPORT ஆர்டர்ஸ் ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால உங்கள் ப்ரைஸும் காம்படிட்டிவாக இருக்கணும். அப்போதான் உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும். ப்ராஃபிட் ஒரே பாக்கெட்டில் நம்ம அதிகமாக வைக்கணும்னு நினைக்காம நம்ம இது டேர்ன் ஓவர் ப்ராஃபிட், அதாவது வந்து உங்ககிட்ட இருந்து மசாலா ப்ராடக்ட்ஸ் வாங்குறாங்க அப்படின்னா நீங்கள் லோக்கலில் விற்கிறத விட அதிகமான குவான்டிட்டி ஒரே டயத்தில் போகும். இது எக்ஸ்போர்ட்டுக்குனாலே ஒரு டேர்ன் ஓவர் ப்ராஃபிட் தான். இப்போ நீங்கள் லோக்கலில் வந்து ஒரு மாதத்தில் நீங்கள் ஒரு டன்னு 1000 kg விற்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு டன் மசாலா ப்ராடக்ட்ஸ் எக்ஸ்போர்ட்டை பொறுத்தல 2 நாளில் போகும். உங்கள் ஷிப்மெண்டோட ப்ராசஸ்லாம் சேர்த்து நான் சொல்கிறேன். 2 நாட்களில் இல்லை 3 நாட்களில் அந்த அவங்க ஒரு கஸ்டமருக்கு ஒரு டன் மசாலா ப்ராடக்ட்ஸ் உங்களுடைய ப்ராடக்ட் போகுது. அப்போ நீங்கள் லோக்கலில் ஒரு மாசத்துல செஞ்சு செய்யக்கூடிய ப்ராஃபிட்டை 2 நாட்களில் அந்த ப்ராசஸை முடிச்சு குறைவான ப்ராஃபிட்ல நீங்கள் அதை செஞ்சு முடிக்கிறீங்க. அடுத்தடுத்த நாட்களில் ரிப்பீட்டட் ஆர்டர்ஸும் உங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்படித்தான் நீங்கள் ட்ரை பண்ணணும். ஒரே எடுத்த உடனே நம்ம அதிகமான ப்ராஃபிட் வைக்கிறதுக்கு எதிர்பார்க்க கூடாது. ஸோ இது இரண்டாவது. மூன்றாவது வந்து அந்த ப்ராடக்ட்டுக்கு நம்ம அனுப்பக்கூடிய ப்ராடக்ட்டுக்கு ஃபுட் சர்டிஃபிகேட், அது உணவுப் பொருட்கள் இருக்கிறனால, உணவுப் பொருட்களை கலக்கிறதுனால FSSI certificate, central licence எடுக்கணும். FSSI central licence எடுக்கணும். அப்பதான் வந்து நம்ம EXPORT பண்ண முடியும். நீங்க தயாரிப்பாளராக இருந்தால் மேனுஃபேக்சரிங் FSSI எடுங்க. நீங்க வாங்கி விற்கக்கூடிய மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டராக இருந்தால் FSSI central trading licence எடுங்க. ஸோ இது அதுக்கப்புறம் லேப் சர்டிஃபிகேட். உங்களுடைய மசாலா ப்ராடக்ட்ஸ்ல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் இருக்கு, என்ன லெவல்ல இருக்கு, அதோட மாய்ஸ்சர் கண்டென்ட் என்ன, அதோடைய சில்லிஸோட கண்டென்ட் எப்படி இருக்கு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அனலைஸ் பண்ணி அந்த மசாலா ப்ராடக்ட்டுக்கும் உரிய ஸ்பெசிஃபைடு பாராமீட்டர்ஸ் கரெக்டாக இருக்கா, என்னென்ன விஷயங்கள் அதுக்கு வேணுமோ, எந்த கண்ட்ரிக்கு போகுது, அந்த கண்ட்ரியோட நாம்ஸ் படி இருக்குதா அப்படின்ட்டு அதை லேப் சர்டிஃபிகேட் மூலமா முக்கியமாக ஸ்பைசஸ் போர்டு அப்ரூவ்டு லேப்ல போய் நீங்க எடுக்கணும். லேப் சர்டிஃபிகேட் அவசியம். அடுத்து முக்கியமா நம்ம இது ஸ்பைசஸ் ப்ராடக்ட்ஸ்ல வர்றதுனால, ஸ்பைசஸ் ப்ராடக்டோட கலவை ஒரு மிக்சிங் அப்படிங்கிறதுனால நம்ம ஸ்பைசஸ் போர்டில் மெம்பர்ஷிப் கட்டாயமாக நம்ம செய்ய வேண்டும். இது எல்லாமே லீகலாக நம்ம செய்யக்கூடிய அடிப்படையான விஷயங்கள். இது கட்டாயமாக செய்ய வேண்டும். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுக்கறதாக இருந்தால் எங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராசஸ் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே, ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு நம்ம எந்தெந்த நாடுகளுக்கு நம்ம EXPORT பண்றோம் அப்படின்னா, மசாலா ப்ராடக்ட்ஸ் பெரும்பாலும் தமிழர்கள் வசிக்கக்கூடிய பல நாடுகளுக்கு நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். தமிழர்கள் வசிக்கக்கூடிய பல நாடுகள், Singapore, Malaysia, Sri Lanka, USA, UK, Canada, Australia, அது போக வந்து கல்ஃப் கண்ட்ரிஸ் சொல்லவே தேவையில்லை. Gulf countries, UAE, Saudi Arabia, Oman, Qatar, Kuwait, இந்த மாதிரி நாடுகள் நம்ம நாட்டில இருந்து பல மசாலா ப்ராடக்ட்ஸை இம்போர்ட், பல வெரைட்டிஸான மசாலா ப்ராடக்ட்ஸை இம்போர்ட் பண்றாங்க. சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, நம்ம நார்மல் குழம்பு மசாலா, இந்த மாதிரி பல வெரைட்டிஸான மசாலா ப்ராடக்ட்ஸ் இந்த நாடுகள் இம்போர்ட் பண்றாங்க. உணவுப் பொருட்களுக்கு மட்டும் டைரக்ட் பயன்படுத்துறது மட்டும் இல்லாம பல ப்ராடக்ட்ஸ்க்கு இன்கிரீடியன்ஸாகவும் பயன்படுத்துறதுக்கும் பயன்படுத்துறாங்க. பல உணவுப் பொருட்களுக்கு இன்கிரீடியன்ஸாகவும் இதை பயன்படுத்துறாங்க. ஸோ இதனால நீங்க மசாலா ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து வாய்ப்புகள் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இது இல்லாம சமையலே இல்லை அப்படிங்கும்போது இதற்கான வாய்ப்புகள் எப்பயுமே பல நாடுகள்லையும் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால நீங்க மசாலா ப்ராடக்ட்ஸ் தயார் பண்ணி இல்லை வாங்கி EXPORT பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சந்தோஷமாக தைரியமாக நீங்க ஈடுபடலாம். இதற்கான வாய்ப்புகள் பல நாடுகள்ல இருக்கு, நீங்க பயன்படுத்திக்கலாம். இது சம்பந்தமான ஆலோசனை, பயிற்சி, இதுக்கப்புறம் License ப்ராசஸ் எது வேணாலும் எங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராசஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ஷிப்மெண்ட் வரைக்கும் உள்ள எல்லா கன்சல்டிங் எங்ககிட்டே நீங்க எடுத்துக்கலாம். மேலும் பல விஷயங்கள் தேவைப்பட்டால் எங்களுக்கு கால் பண்ணுங்க. எங்களுடைய இது சம்பந்தமான டிஸ்கிரிப்ஷன்ல எங்களுடைய யூடியூப் சேனலோட லிங்க்கு, இது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ் வீடியோஸ் எல்லாமே எங்களுடைய வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, போய் பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். டவுட்ஸ் இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். நன்றி.